ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா எக் ஹை வக் ஹை. எக் அப்படின்னா இது, வகு அப்படின்னா அது. இதை வச்சு எப்படி கொஷின் கேட்குறாங்கன்றதை பார்ப்போம். எக் கியா ஹை, இது என்ன அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. எக் கலம் ஹை, கலம்னா பேனா, இது பேனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பேனா இருக்கு இல்லைங்களா? இது என்ன அப்படின்னு தான் ஹிந்தியில் கேட்டிருக்காங்க. எக் கியா ஹை, எக் கலம் ஹை. ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் சொல்லிட்டாங்க, எஹ் கலம் ஹை, இது பேனா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஷின் கேட்டு மறுபடியும் ஆன்சர் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குர்ஷி. குர்ஷி அப்படின்னா நாற்காலி. இது எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க? கொஷின் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. எஹ் கியா ஹை, இது என்ன? நம்ம இங்கே பார்த்த மாதிரியே தான். எஹ் கியா ஹை, இது என்ன? ஏ கலம் ஹை. இங்கே எஹ் கியா ஹை, எக் குர்ஷி ஹை. குர்ஷினா நாற்காலி, ஓகேங்களா? இப்போ கொஷின் வந்து எக் கியா ஹை, எக் குர்ஷி ஹை, இது எக் குர்ஷி ஹை, இது நாற்காலி அப்படின்னு ஆன்சர் சொல்லி கொஷின் வந்திருக்கு. மறுபடியும் ஆன்சர் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கடி. கடி அப்படின்னா கடிகாரம். இது எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். எக் கியா ஹை, அதே போல் தான் இது என்னன்னு கேட்டிருக்காங்க. எக் கடம் ஹை, எக் கடிகை, இது கடிகாரம். எக் கடிகை, இது கடிகாரம். எக் கியா ஹை, இது என்ன? எக் கடிகை, இது கடிகாரம். நெக்ஸ்ட்டு மேஜ். மேஜ் அப்படின்னா மேஜை. இது வந்து வகு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக் கியா ஹை, எக் கியா ஹை, எக் கியா ஹைன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? இது வந்து வஹ் கியா ஹைன்னு கேட்டிருக்காங்க. வஹ் அப்படின்னா என்னது? அது. வஹ் மேஜ் ஹை, அது மேஜை. இது வந்து மேஜைன்னு சொல்லியிருக்காங்க. வஹ் கியா ஹை, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வஹ் மேஜ் ஹை, அது மேஜை. கியா வஹ் மேஜ் ஹை, அது என்ன? கியானா என்ன, வகுனா அது, என்ன அது மேஜையா அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. கியா வஹ் மேஜ் ஹை அப்படின்னா என்ன அது மேஜையா அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இது மேஜை தானுங்களே, அப்போ வந்து நம்ம எஸ்ன்னு சொல்லணும். ஹாங், ஹாங்னா ஆமாம் அப்படின்னு மீனிங். ஹாங் வஹ் மேஜ் ஹை, ஆமாம் இது மேஜை தான் அப்படின்ட்டு மீனிங் வந்திருக்கு. இப்போ வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் டவுட்டாக கேட்டிருக்காங்க. கியா வஹ் மேஜ் ஹை, இது மேஜையா அப்படின்னு டவுட்டாக கேட்டிருக்காங்க. நம்ம ஹாங் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வஹ் மேஜ் ஹை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.